தணிகாசலம் நகர் குடியிருப்போர் நலசங்கங்களின் கூட்டமைப்புடன் இணைக்கப்பட்ட தணிகாசலம் நகர் இ பிரிவு மற்றும் கிருஷ்ணா நகர் வீட்டு உரிமையாளர்கள் நலசங்கம் பொன்னியம்பேடு துவக்க விழா மற்றும் சங்க அலுவலகம் திறப்பு விழா சென்னை கொளத்தூரில் அச்சங்கத்தின் தலைவர் எம் சுந்தரவடிவேல் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வடசென்னை குடியிருப்போர் நலசங்க கூட்டமைப்பின் தலைவர் டி கே சண்முகம் மற்றும் அமைப்பு செயலாளர் வெற்றிராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு சங்கத்தின் பெயர் பலகையை திறந்து வைத்தும் புதிய அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் சங்க செயலாளர் ஜே எஸ் கே குமார், பொருளாளர் இ ஏமாவதி, துணைத் தலைவர் டி ஜெயராமன், இணை செயலாளர் எஸ் நாராயணன், ஆலோசகர் ஆறுமுகம், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் கே நம்மாழ்வார், செயற்குழு உறுப்பினர்கள் ஆர் ராமமூர்த்தி, கஜபதி, ரத்தினசுவாமி, ராமதாஸ், பரமேஷ், செல்வகுமார், கோபால், சண்முகம், முரளி சாமுவேல், ராமகிருஷ்ணன், விவேகானந்தன், சோமசுந்தரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுது நமது அண்ணன் வந்து நம்ம.
என்பதை மாற்றி வீட்டு உரிமையாளர்கள் என மாற்றி சங்கத்தை அமைத்திருக்கிறோம். இந்த சங்கம்.
ஏனென்றால் நான் வந்து தொண்ணூறு தொண்ணூற்றி ஆறுலேருந்து தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும் இ பிளாக்கினுடைய செக்ரட்டரியாக இருந்தேன். தொண்ணூற்றி ஆறுலேருந்து தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும். அந்த டைமில் எந்த பேர்.
உரிமையாளர்கள் சங்கம் என்ற பெயரில் ஒரு அமைப்பை உருவாக்கி, அந்த அமைப்பை உருவாக்குனது மட்டுமல்ல, அதுக்கு முறைப்படி அதை சட்டப்படி பதிவு செய்யக்கூடிய ஏற்பாடுகளையும் செய்து சென்னை குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பிலிருந்து நாங்க இங்க வந்திருக்கிறோம். தணிகாசலம் நகர் மாதவரம் சட்டமன்ற தொகுதியில ஒரு குடியிருப்போர் சங்கம் என்பது இன்னைக்கு துவக்க விழா ரொம்ப அற்புதமான முறையில நடந்தது. தணிகாசலம் நகர் இ பிளாக் மற்றும் கிருஷ்ணா நகர் வீட்டு உரிமையாளர்கள் நலச்சங்கம் என்கிற அந்த அமைப்பை இன்றைக்கு நான் துவக்கி வச்சிருக்கிறேன். அவர்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக தொடர்ந்து பாடுபடுவார்கள் என்ற முறையில அவங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வடசென்னை குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் நாங்க தொடர்ந்து வடசென்னையினுடைய வளர்ச்சிக்காகவும் வடசென்னையினுடைய மேம்பாட்டுக்காகவும் வடசென்னையினுடைய நகர கட்டமைப்புக்காகவும் நாங்க தொடர்ந்து கோரிக்கை வைத்து அரசாங்கத்துக்கிட்ட பல மனுக்கள் கொடுத்திருக்கிறோம். சமீபத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்திச்சோம். சென்னை மேயர், சென்னை கமிஷனர், சென்னை குடிநீர் வாரிய மேலாண்மை இயக்குநர்கள் எல்லாம் சந்திச்சோம். அப்படி சந்திக்கும் போது வடசென்னையினுடைய வளர்ச்சி சம்பந்தமான கோரிக்கைகளை எங்களது முக்கியமானது. இந்த வடசென்னையில இருக்கக்கூடிய வடசென்னையினுடைய துயரமாக இருக்கக்கூடிய அந்த குப்பை மேடு என்பது அங்கிருந்து அகற்றப்பட்டு இப்ப அவங்க மின்சார கழிவிலிருந்து மின்சாரம் என்கிற அந்த டபிள்யூ டி எரிஉலை ஆலை திட்டம் வந்தால் வடசென்னை விஷநகரம் ஆகிவிடும் என்பதால் அதுக்கான ஆதாரங்களை எல்லாம் கொடுத்து அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அந்த இடத்துல ஒரு சுற்றுச்சூழல் பூங்கா வர வேண்டும் என்று நாங்க கோரிக்கை வச்சிருக்கிறோம். ஒரு பிரம்மாண்டமான அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை போன்று இங்கும் ஒரு நூலகம் வடசென்னையில அமைய வேண்டும் என்று நாங்க கேட்டிருக்கிறோம். அதே மாதிரி நீங்க வந்து என்னன்னு சொன்னா மாதவரத்தை பொறுத்தவரையில மாதவரத்தினுடைய அந்த ரவுண்டானா வந்து மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசலுக்கு உள்ளாகிறதுனால அங்க வந்து அந்த பிரிட்ஜை வந்து நாலு வேயும் வர்ற மாதிரி அந்த பிரிட்ஜை வந்து அவங்க வந்து உருவாக்கி கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். அதே மாதிரி மெட்ரோ வழித்தடத்தை வந்து மின்ட்டுல இருந்து செங்குன்றம் வரைக்கும் ஒரு மெட்ரோ வழித்தடம், புதிய வழித்தடம் வேண்டும் என்று நாங்க கோரிக்கை வச்சிருக்கிறோம். மிக முக்கியமான கோரிக்கையாக வடசென்னை முழுவதும் நீங்க வந்து என்னன்னா குடிநீர்ல கழிவு நீர் கலந்து வருவது என்பது அநேகமா எல்லா இடத்துலயும் நடக்குது. நான் இங்க வந்திருக்கக்கூடிய தணிகாசலம் நகரம் அதற்கு விதிவிலக்கல்ல. எனவே குடிநீர்ல கழிவு நீர் வருவதை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில நீங்க பேட்ச் ஒர்க் பண்ணாம அல்லது துண்டு துண்டா பகுதி பகுதியா இந்த வேலைகளை பண்ணாம ஒரு பெரிய நிறுவனத்துக்கு வடசென்னை முழுவதும் அந்த குடிநீர் கழிவுநீர் கலக்காமல் இருப்பதற்கான ஒரு கட்டமைப்பை ஒரு நவீன முறையில உருவாக்க வேண்டும் என்று நாங்க கோரிக்கை வச்சிருக்கிறோம். அந்த கோரிக்கையை பரிசீலிக்கிறேன் இருக்காங்க. ஏற்கனவே நாங்க வைத்த கோரிக்கையில வடசென்னை வளர்ச்சி திட்டத்துல ஒரு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அது போதாது என்பதை நாங்க இந்த நேரத்துல வலியுறுத்துறோம். அதே மாதிரி சென்னை நகரத்துல முக்கியமாக மழை வெள்ள காலத்துல மழை வந்தால் ஊருக்குள்ள தண்ணி பாயாமல் இருப்பதற்கு முக்கியமான பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கெனால்கள், அதாவது நீர்வழிகள். இப்ப உதாரணத்துக்கு இந்த பக்கத்திலேயே தணிகாசலம் நகர் உபரி நீர் கால்வாய் கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி கொடுங்கையூர் கால்வாய் இருக்கு. அதே மாதிரி கேப்டன் காட்டன் கால்வாய் இருக்கு. ஓட்டேரி நல்லா இருக்கு. இந்த கால்வாய்கள் முழுவதும் தூர்வாரப்பட்டு அந்த கால்வாயினுடைய சுற்றுச்சுவர் ஒரு மூணு அடிக்கு உயர்த்தி கட்டப்பட்டு ஊருக்குள்ள தண்ணி வராம பாதுகாக்க வேண்டும் என்று நாங்க கேட்டுக்கொண்டோம். பணம் ஒதுக்கி இருக்காங்க. ஆனா அந்த வேலைகள் இன்னும் முழுமையடையல. எனவே அதை நம்ம வந்து பண்ணணும். மழைநீர் வடிகால்வாய் ஆங்காங்கே வந்து மழைக்காலத்துக்கு முன்னாடியே இதை செஞ்சிருக்கணும். ஆனா ஆங்காங்கே வந்து செய்து அது பூர்த்தி அடையாமல் மழைநீர் இன்னும் வந்து நீங்க இந்த இந்த மழையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சாதாரண மழை. ஆனா இந்த மழைக்கு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது இடத்துல மோட்டார் வச்சு தண்ணியை எடுத்திருக்காங்க. நாங்க வடசென்னை கூட்டமைப்பு விரும்புறது என்னன்னு சொன்னா கவர்மெண்ட் கிட்ட, அரசாங்கத்துக்கிட்ட, மாநகராட்சி நிர்வாகத்துக்கிட்ட பம்பு செட்டு மோட்டரை வச்சு எடுக்கிறது இல்ல. நீங்க மழை வந்தால் எல்லா இடத்துலயும் மழைநீர் கால்வாயில தண்ணி போய் அந்த தண்ணி வந்து நீர்வழிகள்ல போய் அந்த நீர்வழி தண்ணி பக்கிங்ஹாம் கனால்ல கலந்து பக்கிங்ஹாம் கனால் தண்ணி கொசஸ்தலை ஆத்துல போய் எண்ணூறு முகத்துவாரத்துல கடல்ல கலக்கக்கூடிய வகையில இது தங்குதடை இல்லாமல் பண்ண வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்க கொடுத்திருக்கிறோம். இது எல்லாவற்றையும் அவர்கள் சரி செய்வதாக சொல்லியிருக்கிறாங்க.
இங்க இருக்கக்கூடிய மாதவரத்தில் இருக்கக்கூடிய நலச்சங்கங்கள் கூட்டமைப்புக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கிறார்கள். அந்த முறையில வடசென்னை கூட்டமைப்பு என்பது எந்த விதமான அரசியல் மாச்சரியங்களுக்கும் அப்பாற்பட்டு அரசாங்கத்தை நாங்கள் தொடர்ந்து இந்த வடசென்னை வளர்ச்சியில கவனம் செலுத்த வைத்துக் கொண்டே இருப்போம். அவர்களும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று கவனம் செலுத்துகிறார்கள். ஆனால் இது போதாது என்பதை இந்த நேரத்துல நான் சுட்டிக்காட்டி வடசென்னை வளர்ச்சிக்காக தொடர்ந்து நாங்க பாடுபடுவோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்க பேரு பொறுப்பு.
டி கே சண்முகம், வடசென்னை குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய தலைவர்.
ரொம்ப thanks sir.
மிகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.